ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நல்ல தேவன், நீ நல்ல தேவன் ஆண்டவரே, எங்களை நேசிக்கிற தகப்பன், எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. தடைகளை கர்த்தர் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
ஆமென். ஹல்லேலூயா. ரியாதுரி கபல பிரகதராதியானி ககந்தர துந்தரீதி ஆராதுன் கியான் கலீதரி கபல பிரகதராதியா துரி ககந்தர நீர பிரபதநாதுனி கரந்தரோ தியா துரி கபல நகர சந்தர தியங்கரபா. ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
ஓரிமி கரபல ரகதரம் ரபதுரி கரஷன ரிகதரி கரபாஷன ரகதரம்.
ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபனதியா துரி கபனம். ஆண்டவரே உமக்கு நன்றி. ரத்தத்தை தெளிக்கிறேன். உரிமை கரதியா துரி கபல ரிகதராதியா துரி கபன. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி. உரமா கராதியா துரி கபனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, மை துதிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். அந்த நேரத்தில் நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால் சாரி. கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது என் ஆடுகள் என்ன செய்கிறது? என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் என்ன செய்கிறேன்? நான் யோவான் 10:27 முதல் 30 வாசிக்கிறோம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அப்போ ஆண்டவராகி இயேசுவோட நம்ம வைக்கிற அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப், கர்த்தரோடு வைக்கிற அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் நம்மளை என்ன செய்யுது? அவருடைய சத்தத்தை மற்ற சத்தத்திலேருந்து வேறு பிரித்து பார்க்கிறதுக்கு நம்ம வைக்கிறது. அப்போ வசனம் சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்தை நல்லா அறிஞ்சிருக்கிறது. நான் எப்படி பிதாவை அறிந்திருக்கிறேனோ, பிதா எப்படி என்னை அறிந்திருக்கிறாரோ, அந்த பிதா குமாரனாகிய என்னுடைய கரத்திலே அந்த ஆடுகள் இருக்கிறதுனால யாருமே அவைகளை என் கரத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இட்டர்னல் லைஃப் ஏன்னா மரிச்ச பிறகு ஆண்டவரோடு கூட வாழுகிற ஒரு நல்ல வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அப்போ ஆடுகளாகிய நம்மை பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறாரு? குமாரன் கையில கொடுத்திருக்கிறார். எதுக்கு குமாரன் கையில கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்காக தன் ஜீவனை கொடுக்கிறதுக்கு இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். பிரயாசப்படுகிறவன் என்ன செய்ய வேண்டும்? முந்தி பங்கு பெற வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்லுது. பிரயாசப்படுகிற ஆண்டவராகிய கர்த்தர் தன் உயிரையே நமக்காக கொடுத்தார். My sheep hear my voice and I know them and they follow me and I give unto them eternal life and they shall never perish, neither shall any man pluck them out of my hand. My Father which gave them me is greater than all, and no man is able to pluck them out of my Father's hand. I am my Father, or I and my Father are one. இதில் வாசிக்கிறோம். இப்போ இன்னைக்கு நமக்கு ஒரே ஒரு தடவை தான் வாழ்க்கை. பல முறை நம்ம எப்படி எம்மலாமோ திரும்பி திரும்பி ரொட்டேஷனாக வந்து நம்முடைய வாழ்க்கையில் பிறக்க போகிறது கிடையவே கிடையாது. ஒரே ஒரு முறை பிறக்கிறது, ஒரு தடவை மரிக்கிறது, அடுத்தது ஆண்டவரிடத்துல போய் நித்திய அவருடைய தீர்ப்புக்கு காத்திருக்கிறது. அதுதானே தவிர இனி இனி ஒரு முறை பிறந்து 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 ரொட்டேஷனாக இந்த வாழ்க்கையில் வரப்போகிறது கிடையவே கிடையாது. அப்போ நமக்கு ஆண்டவரை குறித்து ஒரு நித்திய ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்குதா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கு உலாவிக் கொண்டு இருக்கிறது. இந்த அதிகாலை பொழுதுல கூட இந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மளோட பேசி நமக்கு ஒரு கிளியர் மைண்டை கொடுத்து ஆண்டவரை பின்பற்றத்தக்கதாக அவருக்கு என்னன்னா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என் வல்லமையை காண்பிக்க வேண்டும். என் வல்லமையை காண்பித்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் உயிரோடு இருக்கிறவராக வெளிப்பட வேண்டும். அவர்களுக்கு அற்புதங்களை காண செய்ய வேணும்ன்றதுல ஆண்டவர் ஆசையா இருக்கிறார். எந்தெந்த காரியத்துல நாம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறோம், அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்காதான்னு சொல்லி வசனம் சொல்லுது, For the eyes of the Lord run to and fro throughout the whole earth. அப்போ முழு உலகத்திலையும் வேர்ல்டு வைடு ஃபுல்லாக ஆண்டவருடைய கண்கள் என்ன செய்யுது? தம்மை பற்றி யாரெல்லாம் உத்தமமாக இருக்கிறாங்க, உத்தம இருதயம், சரியான சிந்தனை கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும். அந்த குடும்பத்தை ரட்சிக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் தெய்வீக சுகம் தீர்க்காயுசை கொடுக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் இருக்கிற சண்டைகளை பிரிவினைகளை மாற்ற வேண்டும். கணவன் மனைவி ஐக்கியமாய் வாழ்வதற்கு உதவி செய்ய வேண்டும். அந்த ஜனங்களுடைய சாப கட்டுகளை முறிக்க வேண்டும். சாபமான சிலுவையில நான் உயர்த்தப்பட்டதுனால இவர்களுடைய சாப கட்டுகளை நான் முறித்திருக்கிறேன் என்பதை இவர்கள் அறிய வேண்டும். ஆண்டவர் அவ்வளவு ஆசையாக இருக்கிறார் நம்மை குறித்து. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நம்மை குறித்து அவர் அத்தனை ஆசையாக இருக்கிறார். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்னை வெளிப்படுத்த வேண்டும்னு சொல்லி. அப்போ அதை குறித்து நாம் மதி இல்லாதவர்களாய் அறிவில்லாதவர்களாய் இருக்கும்போது என்ன நடக்குது? யுத்தங்களை சந்திக்கிறோம், சோர்வுகளை சந்திக்கிறோம், பலவீனங்களை சந்திக்கிறோம். அதனால இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். என் மேய்ப்பராய் இருக்கும்போது எனக்கு தாழ்ச்சியே கிடையவே கிடையாது. அப்ப இந்த நாளில் நீங்க கூட பாருங்க, ஆண்டவர் நல்ல குட் ஷெப்பர்ட், அவருடைய ஆடு, அவர் மந்தையில நான் இருக்கிற ஆடு, அவர் சொல்ல சொல்ல அதை கேட்டு நடக்கிற ஆடு என்று சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, தீரா பாலா ரிகதரா தியா கரபா ஓரமா கரதியா துரி ககந்தர தியா துரி கபனா ஓரமா கராதியா துபயாங்கரூதரா கமர் வியா ஷலா ரகா உதரந்தர் தியா துரி கபன தியாங்கரபா. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்போ இதில் வார்த்தை சொல்லுது பாருங்க, இந்த யோசேப்பு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்த போதும் கடைசியில் ஒரு நாள் வந்தது, அவனுக்கு கொடுத்த தரிசனத்துப்படியே கர்த்தர் நடத்தினாராம். அதை தான் 23ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், 5வது வசனம். அவர் மேய்ப்பனாய் இருந்து தம் நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி கொள்ளுகிற தேவன் அல்லவா? அப்படின்னா அவர் என்ன செய்கிறார்? என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. Thou preparest a table before me in the presence of mine enemies. Thou anointest my head with oil, my cup runneth over. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நமக்கு என்ன சொல்றாரு? மேய்ப்பன் நான். உங்களுக்கு சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டீங்கன்னா, அறிவுரைகளை கேட்டீங்கன்னா, உங்களுடைய சத்துருக்கள் எப்போ உங்களை விழுங்கலான்னு நினைக்கிறவங்க, குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், வேலை செய்கிற ஸ்தலத்தில் அந்த போஸ்ட்டை கைப்பற்றணும்னு என்னெல்லாம் பண்ணுறாங்களோ, ஒரு குடும்பத்திலேருந்து சொத்துக்களை பறிச்சுட்டு துரத்தணும்னு என்னெல்லாம் பிளான் பண்ணுறாங்களோ, அவர்களுக்கு முன்னாடி நான் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்ன மாதிரி யோசேப்புக்கு கர்த்தர் செய்தார். இதுதான் Genesis 50th chapter 15 to 22. நீங்கள் அதை வாசித்து கொள்ளுங்க. அதில் நம்ம வாசிக்கும்போது பாருங்க, யோசேப்பை தேடி அவருடைய சகோதரர்கள் வராங்க, தகப்பன் வராரு. யோசேப்பினுடைய தகப்பன் மரிச்ச பிறகு சகோதரர்கள் பயப்படுறாங்க, ஐயோ இனிமே யோசேப்பை நம்ம சாகடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லி அவங்க நினைத்து அழுறாங்க. ஆனால் யோசேப்பு என்ன சொல்றார்? பயப்படாதீர்கள், நான் தேவனா, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நீங்கள் நினைத்தீர்கள், தேவன் என்ன செய்தார்? நன்மையாய் மாற்றினார். எவ்வளோ திரளான ஜனங்கள் உயிரோடு காப்பாற்றப்படுவதற்கு என்னை கருவியாக தேவன் பயன்படுத்தினார். ஆதலால பயப்படாதீங்க அப்படின்னு அந்த யோசேப்பு பாருங்க, இம்மையிலும் நம்மை கனப்படுத்துகிற தேவன், மறுமையிலும் ஆண்டவராகி கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிற தேவன். எவ்வளோ அருமையாய் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதுல நீங்கள் எனக்கு தீமை செய்யத்தான் நினைத்தீர்கள், ஆனால் தேவன் நன்மையாய் மாற்றினார். ஆதியாகமம் 50:20 வசனம், Genesis 50th chapter 20th verse. அதில் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். உங்கள்கிட்ட பைபிள் இருந்தால் வாசிக்க முடியும், இல்லை மொபைலில் டவுன்லோட் பண்ண முடியும். But as for you, ye thought evil against me, but God meant it unto good to bring to pass, as it is this day, to save much people alive. நான் ஒருத்தர்களுக்காக ஒருத்தருக்கு மட்டும் பிளெஸ்ஸிங் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக நான் எல்லா தேசம் எல்லாத்துக்கும் நான் பிளெஸ்ஸிங்காக மாற முடிஞ்சது. எகிப்தில் மட்டும்தான் அந்த அந்த தானியம் இருக்குன்னு கேள்விப்பட்டு எல்லாரும் தேடி வருகிறாங்க. அப்போ இன்னைக்கு எங்கேயோ மூலையில் நாம் கிடக்கலாம், ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்கள் வாழ்க்கையில் என்ன வந்தாலும் நான் கர்த்தரை ஃபாலோ பண்ணுவேன், பின்பற்றுவேன்னு சொல்லி நினைக்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஆசீர்வாதங்களை தருவேன்னு சொல்லி இருக்கிறார். அப்போ இன்னைக்கு நாம் எப்படி பார்க்கிறோம் பிரச்சனைகளை, எப்படி பார்க்கிறோம்? என்னுடைய ஆண்டவர் என்னை விட்டுருவாரா? தாவீது மாதிரி நினச்சி பார்க்கணும். தாவீது பாருங்க, கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கும் போது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34 முதல் 37, 1 Samuel 17 chapter 34 to 37. இதில் நம்ம வாசிக்கும் போது பாருங்க, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை நான் மேய்த்து கொண்டு இருந்த போது நடந்தது என்ன? ஒரு விசை சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு, மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடித்து கொண்டது. ஆனால் நான் விடவே இல்லை. அப்போ நான் அதை தொடர்ந்து பிடித்து அது மேலே அது என்னை பாய்ந்து வந்தது. என் உயிர் போனாலும் போகட்டும், ஆனால் என் ஜீவனை காப்பாற்ற கர்த்தர் இருக்கிறாருங்கிற அந்த நம்பிக்கையோட அதை அது பாய்ந்த போது அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கம் அந்த கரடி கிட்ட இருந்து உமது அடியானாகிய நான் அந்த ஆடுக்கு சேதமில்லாமல் வெளியெடுத்து விட்டு நானும் சாகாமல் பிழைத்திருந்தேன். ஆனால் இந்த கோலியாத்து கைக்கும் என்னை தேவன் தப்புவிப்பார்னு சொல்றத பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சொல்றாரு, நித்தியம் வரைக்கும் எத்தனை கோலியாத்துகள் வந்தாலும் சரி, கர்த்தருடைய சித்தம் இல்லாம உங்களை தலைமயிரில் ஒன்று கூட கீழே விழாது சொல்றார். என்னுடைய தலைமயிரில் ஒன்று கூட கீழே விழாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப தாவீதை போல பாருங்க, அழிய இருக்கும் ஆத்துமாக்கள். இன்னைக்கு எத்தனை பேர் பாவங்களிலே விழுந்து அழித்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஆத்துமாக்களை பார்க்கும்போது நமக்கு வருத்தம் வருதா? நமக்கு வழி தெரியுது, ஆண்டவராகிய கர்த்தர் மூலமாக நாங்கள் விடுவிக்கப்பட முடியும்னு சொல்லி.
ஆனால் வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இன்னைக்கு அலைந்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. எத்தனை பேருடைய ஆசீர்வாதங்கள், நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா வேலைக்கு செய்கிறதுக்கு திறமை இருக்கும், ஆசை இருக்கும், வாஞ்சை இருக்கும். சில சத்துருக்களுடைய சூழ்ச்சிகளால் அவர்கள் பாதிக்கப்படும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, என்னை நோக்கி பாரு, நான் சொல்ற பாதையில நீ நடந்து போனேயானா உன்னுடைய எதிரிகள் கரத்துல அவர்கள் விழுங்க துடிக்கிற அந்த நன்மைகளை உனக்கு பிடுங்கி நான் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பேன். உன்னுடையது உன்னுடையது தான், உனக்கு தான் நான் தருவேன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்றத நம்ம பார்க்குறோம். அதனால இன்னைக்கு நாம் அறிய வேண்டிய ஒரு காரியம் என்ன? ஆண்டவர் இந்த உலகத்திலேயோ நம்மை அருமையாய் நடத்தி மறு உலகத்திற்கு கொண்டு செல்லும் வரைக்கும் நம்மை சாட்சியாக நிறுத்தி கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அதனால தன் உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு நித்தியம் வரைக்கும் நான் உன்னை தொடர்வேன்னு சொன்ன ஆண்டவருக்கு முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் கையில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த லைவ்ல எவ்வளோ தடைகள் வந்தாலும் அந்த தடைகளுக்கு நடுவுலையும் கர்த்தர் அருமையாய் இந்த ஆண்டவரே ஊழியத்தை முடிக்க வைத்தீரே, நன்றி செலுத்துகிறப்பா. ஆரம்ப மணி வேளை முதல் இந்த நேரம் வரைக்கும் தங்களுடைய ஆண்டவரே காரியங்களை ஒப்பு கொடுத்து உம் பாதத்திலே வந்த இந்த பிள்ளைகளை ஒருபோதும் நீர் கைவிடுகிற தேவன் அல்ல தகப்பனே. அப்பாரி மாலாரி கதரா தியா துரி ககந்தர தியா துரி ககந்தரபா. பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய நன்மைகள் இன்னைக்கு எதிரிகள் பிடுங்க நினைக்கும் போது ஆண்டவரே அவர்கள் வாயில நீர் கொடுக்கிற தேவன் அல்ல, வயிற்றுக்குள்ள போனப்புறம் எடுக்கிற தேவன் அல்ல. வாயை கிழித்து ஆண்டவரே அதுக்குள்ள அப்படி விழுங்கணும்னு துடிக்கிற அந்த ஆண்டவரே ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நாடைகளை தகர்த்து எடுத்து எறிந்து ஆண்டவரே நீர் அந்த நன்மைகளை பிடுங்கி கொடுக்கிற கர்த்தராய் இருப்பதற்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே இன்றைக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கிலே மரித்து விடுவோமோ என்று சொல்லி இள வயதிலேயே எனக்கு இவைகள் சம்பவிக்க வேண்டுமா என்று சொல்லி பாழாக்கும் கொள்ளை நோய்களை இருந்து கொண்டு சஞ்சலத்தோடு வேதனையோடு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை தப்புவிப்பீராகரி மாரபகா து லகஷமரக்கரபா. தாவீது ஆண்டவரே எப்படி தகப்பனே தூரம் மந்தரா உலிதிரி கரந்தரதி அங்கரபா. ஆண்டவரே எப்படி ஆண்டவரே அந்த தன் ஜீவனையும் பாராமல் தகப்பனே சிங்கத்தின் வாயை கரடியின் வாயை கிழித்து ஆட்டை தப்பு வைத்தான். அது போல ஜீவன் கொடுத்த தேவன் ஆண்டவரை ஜீவிக்கின்ற தேவன், மரணத்தை எங்களுக்காக ருசி பார்த்த தேவன், உயிரோடு எழும்பி இருக்கிற தேவன் தகப்பனை பிள்ளைகளுடைய நன்மைகளை விழுங்க வாயில வைத்து விழுங்க துடிக்கிற கிரியைகளை அழித்து நிர்மூலமாக்கி உடைய பிள்ளைகள் கரத்திலே அந்த நன்மைகளை கொடுப்பீராக. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாய் இணையட்டும் என்று ஜெபிக்கிறேன். மலட்டு கர்ப்பங்கள் தரிக்க முடியாதபடி அந்த கர்ப்பத்தை அடைத்திருக்கிற எல்லா டியூமர்ஸ் இயேசுவின் நாமத்தால் மறையட்டும் என்று ஜெபிக்கிறேன். மேர ஹம்தனிமி கரமினிமி ஆஸ்ருதிமி ஆதுர்ப ராக்கிறதி அக்னியான வேலை இழந்து போன பிள்ளைகள் ஆண்டவரே இந்த நாட்களில அலைந்து திரிகிறத பார்க்கிறீரே. கடன் சுமைகளை வட்டி பிரச்சனைகள் அலைந்து திரிகிறத பார்க்கிறீரே. எதிரிகளுடைய கைக்கு தப்பு வைப்பீராக. அந்த எதிரிகளுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவிப்பீராக. ஏதோ சொந்த நாட்டை விட்டு, தேசத்தை விட்டு, நான் நேசித்த பிள்ளைகளை விட்டு, சூழ்நிலைகளை விட்டு எங்கோ போய் நான் இருக்கிறேனே, என்னுடைய வாழ்வு முன்னேறும் என்று சொல்லி மோவாபை தேடி ஓடின அந்த நகோமியை போல ஓடி போயிட்டேன். ஆனா இப்போ வழியிலேயே என்று சொல்லி கலங்குகிற பிள்ளைகளை ரே மாரபா ஹஸ்லே போல் கல்வினி இவனமி குலாதி ரேதுன் வாகோ துருவி நசுமர் கதூரியாத்துவா இவனெமி குல்த ஹஸ்ரே பிரபத்திர தியாங்கரபா. அந்த உளையான சகதியான சகதியிலிருந்து பிள்ளைகளை கர்த்தாவை தூக்கி எடுத்து உதவும் தூதர்களை அனுப்பி அந்த சூழ்நிலையில இருந்து தங்களுடைய நாட்டுக்கு திரும்ப கிருபைகளை கொடுங்கப்பா. தங்களுடைய தேசத்துக்கு திரும்ப கிருபைகளை கொடுங்கப்பா. இல்லை அந்த இடத்துல வைக்கணும்னா அவர்களை ஆசீர்வதித்து காண்பீங்க. உதவுகிற தூதர்களை அனுப்புங்க. சூழ்நிலைகளை சாதகமாக்கி தாருங்கப்பா. ஈசாக்குக்கு ஆண்டவரை ரீகாபா சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கி தந்தது போல பிள்ளைகளுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கி தாருங்க தகப்பனே. ஓரிமை கரந்தர தீரிபி அந்தன்மை கோஷால் கலீபராக்கரதி இப்ரஹத்தந்தர தியா துரிக்கபனா. மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. சிறைச்சாலையில இருந்து கொண்டு நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் சிம்சோனை போல மனம் திரும்பி கசந்து அழுது, ஆண்டவரே இந்த பெலிஸ்தரை மீட்க வேண்டிய நான் சிறைச்சாலைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறேனே, ரீ மாலகா தூலகா சிறிபராக்கர் திக்கரந்தரபா, என்னை வெளியே கொண்டு வந்தா ஒரு வாழ்க்கை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து தூய்மையாய் வாழுவேன், சவாலாய் நிற்பேன் என்று ஏங்கி தவித்து கொண்டு ஜெபிக்கிற பிள்ளைகள், அவர்களுக்காக ஜெபித்து வருகிற குடும்பங்களின் கண்ணீரை துடைப்பீராக. கர்த்தாவே, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. அதிசயங்களை காண செய்யும் பிள்ளைகளுக்கு உங்களை பின்பற்றுவதிலே ஒரு நிச்சயத்தை தாரும். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு உம்முடைய வல்லமையை விளங்க பண்ண ஆவலோடு இருக்கிறீரே. இன்று முதல், இந்த வினாடி முதல் அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அடையாளங்கள் நேரிடட்டும். உண்மையிலே ஷுவர்லி ஷுவர்லின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே, நிச்சயமாகவே ஆண்டவரே நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரும் என்பதற்கு அடையாளமாக அனுகூலமான காரியங்களை செய்து பிள்ளைகளை கைவிடாதிரும், அதிசயங்களை காண செய்யும். அவர்களை நன்மைகள் அவர்களை தேடி வந்து அவர்களை கூடாரத்திற்கு அருகாமையில் விழுந்த வான மன்னாவை போல, காடைகளைப் போல கர்த்தாவே அந்த நன்மைகள் கிடைப்பதாக என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு ஆண்டவரே சாட்சியாக உம்முடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே தடைப்பட்டு போன அந்த போர்ஷனை நீர் கர்த்தாவே இணைத்து உம்முடைய பிள்ளைகள் அவைகளை பார்த்து கேட்டு ஆசீர்வதிக்கப்பட கிருபைகள் தாருங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய வருகை மட்டும் காத்துக்கொள்ளும். தீர்க்காயுசை கொடும், நல்ல ஆரோக்கியத்தை கொடும், லாங் லைஃப் கட்டளையிடும். கர்த்தர் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாம் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இன்னைக்கு 11லேருந்து 12 மணி வரைக்கும் உபவாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். பொருளாதார நெருக்கடிகள், வேலையில்லாத திண்டாட்டம், பலவிதமான கடன் சுமைகள், அடைக்க முடியாமல் குடும்பமாக படுற அவமானங்கள், நிந்தனைகள் நடுவில் பொருளாதார நெருக்கடியில் அநேக ஊழியர்களாக இருக்கலாம், விசுவாச பிள்ளைகளாக இருக்கலாம், அந்த ஃபைனான்சியல் நெருக்கடியில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக நாம் இணைந்து ஜெபிக்க போகிறோம். 11 to 11:30 அதுக்கு நடுவில் நாம் தொடங்கி ஒரு மணி நேரம் ஜெபித்து துதிச்சு நம்மளை ஆராய்ந்து பார்த்து கட்டுகளை உடைத்து ஜெபிக்க போகிறோம். கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.